அனைவருக்கும் வணக்கம். நம்ம செம்மொழிக்கான தகுதி என்ன அப்படின்றத பார்த்தோம். இப்போ தமிழ் செம்மொழியாக அங்கீகரிக்கப்படுவதற்காக ஒரு பெரிய போராட்ட வரலாறு இருக்குது. தமிழ் செம்மொழி தான் உலக அளவில் பல அறிஞர்கள் அதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க, நம் தமிழறிஞர்களும் உலக அளவில் பல அறிஞர்களும். ஆனால் அதற்கான ஒரு சரியான ஏற்பு, அரசு சார்ந்த ஒரு ஏற்பு இருந்ததா அப்படின்னா அது தொடக்கத்தில் கிடைக்கல. அதற்காக திரும்ப திரும்ப போராட வேண்டியிருந்துச்சு. ஏன்னா இங்கு சமஸ்கிருதம் மட்டுமே செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த வகையில தமிழுக்கான அதற்கான இடங்கள் பல இடங்களில் மறுக்கப்பட்டுச்சு. அப்போ அதற்கு எதிராக பல குரல்கள் எழுந்துச்சு. அந்த வரலாறை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுல குறிப்பா தொடக்க காலத்துல தமிழ் அறிஞர்களோ இல்லை பிறமொழி அறிஞர்களோ தமிழ் செம்மொழி அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தினதன் மூலமா, இல்லை அவங்க ஆய்வுகள் மூலமா அதை வெளிப்படுத்தினது மூலமா தான் வந்து இந்த ஒரு போராட்டம் அப்படின்றதை தொடங்குது. அப்ப முதல்ல அறிஞர்கள் தமிழை செம்மொழி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு தன்னோட ஆய்வுகள் மூலம் அதை புலப்படுத்தின விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது பிற நாட்டு அறிஞர்கள், தமிழறிஞர்கள் அல்லாமல் பிற நாட்டு அல்லது பிற மொழி அறிஞர்கள். முதல்ல பார்க்கறது இந்தியாவிற்கு அப்பாற்பட்டு சில அறிஞர்கள் தமிழுடைய அந்த பெருமையை, தமிழ் வந்து ஒரு செம்மொழி அந்தஸ்துக்கு உரியது அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. அவங்களோட கருத்துக்களை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல கிரியர்சன் என்ற ஒரு ஆய்வு அறிஞர், அவர் வந்து இந்திய மொழிகளை ஆய்வு பண்றார். இந்தியாவில பேசப்படக்கூடிய மொழிகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு கணக்கெடுப்பு மாதிரி நிகழ்த்துறாரு. அப்போ அவர் என்ன சொல்றார், அவர் வந்து அதை எல்லாமே தொகுத்து இந்தியாவின் மொழி ஆய்வு அப்படின்ற பெயரில் ஒரு நூலாக வெளியிடுகிறார், இந்தியாவின் மொழி ஆய்வு. அதுல அவர் தமிழ் பத்தி சொல்லக்கூடியது பாருங்க. திராவிட மொழிகளுள் தமிழ் மட்டுமே மிக மிக தொன்மை வாய்ந்ததும் பெருவளம் பொருந்தியதும் மிகவும் சீர்த்தியானதுமான உயர்தனி செம்மொழி ஆகும். இம்மொழி சொல்வளம் மிக்கது, அளவிட்டு கூறுவதற்கு இயலாத தொன்மை காலத்திலிருந்தே வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் வகையாகவும் தொகுப்பாகவும் தனிப்பாடலாகவும் கணக்கில்லாத வகையில் இலக்கியங்கள் உள்ளன. அவையாவும் திருந்திய ஆய்வு வடிவமான செந்தமிழால் ஆனவை அப்படின்னு சொல்லி கிரியர்சன் குறிப்பிடுறாரு. இந்திய மொழிகள் எல்லாத்தையுமே வந்து ஆய்வு செய்து அவர் குறிப்பிடுறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள்ல, அதுவும் குறிப்பா திராவிட மொழிகள்ல தமிழ் தான் ரொம்ப ரொம்ப தொன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு அதை உயர்தனிச்ச மொழின்னு குறிப்பிடுறாரு. அதுல இருக்கக்கூடிய இலக்கியங்கள் வளமா, அதாவது கணக்கிட முடியாத அளவிற்கு நிறைய இலக்கியங்கள் இருக்கு. அவை வந்து தொன்மையானதா இருக்கு, செந்தமிழாலானதா இருக்கு அப்படின்னு சொல்லி கிரியர்சன் தமிழ் செம்மொழி அப்படின்றதுக்கான ஒரு அங்கீகாரத்தை தன்னுடைய ஆய்வுகள் மூலமா வழங்குறார். அதற்கப்புறம் டாக்டர் வின்ஸ்லோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மொழி கிரேக்க மொழியை விட மேன்மையானது என்றும் ஆங்கிலம் மற்றும் ஜெர்மன் மொழியை விட ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாரு. கிரேக்க மொழி அப்படின்றதுதான், கிரேக்கம் தான் வந்து உலகளவுல கிரேக்கம், லத்தீன் அதுதான் வந்து ரொம்ப பழமையானது, ரொம்ப சிறப்பிற்குரிய மொழிகள் அப்படின்னு சொல்லி ஏற்கப்படுது. அந்த கிரேக்கத்தை விட தமிழ் வந்து மேன்மையானது, ரொம்ப உயர்ந்தது. அதே மாதிரி இந்த ஆங்கிலமோ ஜெர்மன் மொழியோ வந்து ஒரு வணிக ரீதியாக ஒரு அரசு ரீதியாக இயங்கக்கூடிய மொழிகளா இருக்கு. ஆனா அதை விட ஆற்றல் வாய்ந்த மொழி தமிழ் அப்படின்னு சொல்லி டாக்டர் வின்ஸ்லோ குறிப்பிடுகிறார். அதற்கப்புறமா பிரெஞ்சு இந்தியவியல் அறிஞராயிருந்த பியர் மெய்லி, அறிஞர் பியரி மெய்லி அவர் சொல்றாரு. இவர் வந்து பிரெஞ்சு இந்தியவியல் அறிஞர். அவர் சொல்றாரு, செம்மொழி தமிழின் சங்க பாடல்கள் கிரேக்க மொழியின் நுட்பமான கவிதை தொகுப்புகளுக்கு அறைகூவலாக விளங்குகின்றன. இவரும் வந்து கிரேக்கத்தோடு தான் தமிழை ஒப்பிடுறார். கிரேக்கத்தோடு ஒப்பிட்டு கிரேக்கத்திற்கு அறைகூவல் விடுப்பது, அதான் கிரேக்கத்தை விட சிறந்ததா இருக்கு அப்படின்றதுதான் அவர் சொல்றாரு. அப்படி இருக்கு, அதுவும் குறிப்பா சங்க பாடல்களை குறிப்பிட்டு அவர் சொல்றாரு. இவர் ஒரு பிரெஞ்சு அறிஞர், அதாவது பிரெஞ்சு இந்தியவியல் அறிஞர். இவர் வந்து சொல்லக்கூடியது கிரேக்க பாடல்களுக்கு அறைகூவல் விடுப்பதாக தமிழின் சங்க பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பியரி மெய்லி குறிப்பிடுகிறார். அடுத்து ஜியு போப். ஜியு போப் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜியு போப்பும் அவரை போன்ற பலருமே வந்து அந்த மறைபரப்பு பணிக்காகவோ வணிகத்திற்காகவோ தமிழகத்துக்கு வந்த பல ஆங்கிலேயர்களும் தமிழ் மொழி தொன்மையும் செம்மையும் வாய்ந்தது அப்படின்றத ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாமே வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயங்களா இருக்கு. அதே மாதிரி டாக்டர் கமில் ஸ்வலபில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்க இலக்கியங்கள் புகழ் பெற்ற கால பழமை கனிந்த தமிழ் பாடல்களாக செம்மையுடன் விளங்குகின்றன அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து சங்க இலக்கியங்களை தான் குறிப்பிடுறாரு. சங்க இலக்கியங்கள் பழமையானதாகவும் செம்மையானதாகவும் இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறார். இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா ராபர்ட் கால்டுவெல்லுடைய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற நூல் வந்து ரொம்ப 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 குறிப்பிடத்தகுந்த ஒரு நூல். அதுல அவர் வந்து பல விஷயங்களையும் வந்து எடுத்து சொல்றார். தமிழ் வந்து ஏன் செம்மொழி அப்படின்றத.
அதை நம்ம பார்த்துடலாம். ராபர்ட் கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற நூலை 1856ஆம் ஆண்டு வெளியிடுகிறார். அவருடைய காலத்துக்கு முன்னாடி, அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல் வருவதற்கு முன்னாடி பொதுவான ஒரு விஷயம் என்ன இங்க இருக்கு அப்படின்னா, இந்திய மொழிகள் எல்லாத்துக்குமே தாய் வந்து சமஸ்கிருதம் தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. தமிழே வந்து சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்ததாகத்தான் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நிகழும் பொழுது அது கைலாயத்துல நிகழுது. அப்போ கைலாயத்துக்கு எல்லோரும் போயிடுறாங்க. எல்லாரும் போகும் பொழுது கைலாயம் வந்து ரொம்ப மக்களால் இதாகும் பொழுது அது தாழ ஆரம்பிக்குது. அப்போ அங்கிருந்து அகத்தியர், அதாவது யாராவது இங்கிருந்து போகணும், அப்போ அந்த சமன்படுத்துறதுக்கு யாராவது தென் திசை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அகத்தியர் அங்கிருந்து வர்றார். அவ்வளோ கூட்டத்துக்கும் இணையான ஒரு அறிவுடைய ஒரு ஒரு உயர்ந்தவர் அப்படின்ற அடிப்படையில் அவர் ஒருவர் வரவுமே வந்து அது பூமி வந்து சமநிலைப்பட்டுருச்சு. அவர் அங்கிருந்து வடநாட்டிலிருந்து இங்கு வந்து பொதிய மலையில் அமர்ந்து தமிழை உருவாக்கியதாக ஒரு புராண ஒரு மித் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு, ஒரு ஒரு தொன்மம் கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்து உடைத்தது இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இவர் தான் செஞ்சாரா, அவருக்கு முன்னாடி அப்படி ஒரு நம்பிக்கை இல்லையா அப்படின்னா நமக்கு அதற்கான சான்று இல்லை. நமக்கு கிடைக்கக்கூடிய சான்று இந்த ராபர்ட் கால்டுவெல்லுடைய ஒப்பிலக்கணம் தான், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தான் வந்து அதை நமக்கு முதன் முதல்ல நமக்கு இப்போ கிடைக்கிற மாதிரி ஒரு சான்றா நம்ம கையில தரக்கூடியது அந்த நூலா தான் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இது 1856ஆம் ஆண்டு வந்திருக்கு. இதுல அவர் என்னெல்லாம் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இந்திய மொழிகள் அனைத்துக்குமான தாய் சமஸ்கிருதம் அல்ல அப்படின்னு சொல்லி மறுக்கிறார். சமஸ்கிருதம் திராவிடம் இருவேறு மொழி குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழும் அதாவது திராவிடமும் சமஸ்கிருதமும் ஒரே மொழி குடும்பம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் ஒரு மொழி குடும்பத்தை சார்ந்தவையாய் இருக்கணும்னு இல்லை. அதற்கான ஆய்வு செய்ததுல அதற்கான ஒரு ஒற்றுமை இல்லை, ரெண்டும் வேறு வேறு மொழி குடும்பம் தான் அப்படின்றத அவர் நிறுவுறாரு. திராவிட மொழிகளின் தலைமைத்துவம் வாய்ந்த மொழி, திராவிட மொழிகளின் தாயாக விளங்கக்கூடிய மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். திராவிட மொழிகள் என்னெல்லாம் பட்டியலிட்டுட்டு அவர் சொல்றாரு, அதுல அந்த திராவிட மொழிகள்ல சிறப்பிற்குரியது தலைமைத்துவம் வாய்ந்த மொழி, இப்போ தாயாக இருக்கக்கூடிய மொழி தமிழ் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கப்புறம் சமஸ்கிருதமும் பிற ஆரிய மொழிகளும் தமிழிலிருந்து கடன் பெற்றவை, நிறைய சொற்களை வந்து தமிழ்ல இருந்து கடன் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடுறாரு. அப்ப இது எல்லாமே வந்து நமக்கு தமிழ் எந்த அளவுக்கு தொன்மையானது, எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்றத நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செம்மொழி அப்படின்னா அது தனித்து இயங்கக்கூடியதாய் இருக்கணும். அப்போ சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, சமஸ்கிருத துணையோடு இயங்குகிறது அப்படின்ற ஒரு பார்வை அப்படின்றது நமக்கு தமிழ் வந்து தொன்மையானதா அப்படின்ற ஒரு கேள்வியை தரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி ஒரு மொழி தாயாக இருக்கணும், அந்த தாய்மை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி செம்மொழிக்கான பண்புகள்ல சொல்றாங்க. அதாவது ஒரு மொழி, அந்த மொழியிலிருந்து பல மொழிகள் கிளைத்து வளர்ந்திருக்கணும். ஆனால் அந்த மொழிகளுக்குள் அதுல இருந்து கிளைத்து வந்த மொழிகளை விட இந்த மொழி, அந்த தாயா இருக்கக்கூடிய மொழி உயர்ந்து இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு தகுதி. இப்ப அந்த தகுதியும் தமிழுக்கு இருக்கு அப்படின்றத உணர்த்தக்கூடியதாய் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அமைந்திருக்கு அப்படின்றத பாக்குறோம். சரி, இப்போ பிற நாட்டு அறிஞர்கள் சொன்ன விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். இங்க இருக்கக்கூடிய இந்திய அறிஞர்கள் அவங்க வந்து தமிழ் குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. சுனித்குமார் சட்டர்ஜி அவர் வந்து வங்க மொழியின் பிறப்பும் வளர்ச்சியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வை மேற்கொள்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முற்காலத்தில் தமிழ் இந்திய துணைக்கண்டம் முழுவதுமாக பேசப்பட்டது. தமிழ் சொற்கள் ரிக்வேதத்தில் கலந்து சமஸ்கிருத வளர்ச்சியில் பெரும் பங்கு பெற்றிருந்தன அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடுறார். அவர் வந்து வங்க மொழியை தான் ஆய்வு செய்யறாரு. ஆனா வங்க மொழியோட வளர்ச்சியை ஆய்வு செய்யும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை வச்சு அவர் சொல்றாரு, தமிழ் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி இருந்த ஒரு மொழியாக இருந்திருக்கு. ரிக்வேதத்திலேயே வந்து தமிழிலிருந்து கடன் வாங்க பெற்ற சொற்கள் இருக்கு அப்படின்றத சுனித் குமார் சட்டர்ஜி தன்னுடைய வங்க மொழியின் பிறப்பும் வளர்ச்சியும் என்ற ஆய்வில் குறிப்பிடுகிறார் அப்படின்றத பார்க்குறோம். அதை ஆய்வை வந்து ஒரு நூலாய் வெளியிடுறாரு, அந்த நூல்ல குறிப்பிடுறாரு. அதுல அவர் வந்து நிறைய இது வந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி அவர் நிறைய வந்து சான்றுகளை தரவுகளா அங்க கொடுக்குறார். செம்மொழி தரம் வாய்ந்தது தமிழ் அப்படின்றத உணர்த்துவதற்கான பல சான்றுகளை தரவுகளா அந்த நூல்ல இணைக்கிறார் அப்படின்றத பாக்குறோம். இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுனித்குமார் சட்டர்ஜி இவர் வந்து தமிழ் மேல கொண்ட பற்றால தன்னுடைய பெயரை சுனித்குமார் சட்டர்ஜி மன்னிக்கணும் என்ற பெயரை நன்னெறி முருகன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிறார். நன்னெறி முருகன் அப்படின்னு சொல்லி பெயரை மாற்றிக்கிறார். அதுக்கப்புறம் ஏ.கே.
மன்னிக்கணும், AK Ramanujan, பெயர் தவறாயிருக்கு. AK Ramanujan அவர்கள் இலக்கிய இயற்கை அடைவு அப்படின்ற ஒரு ஆங்கில நூலை எழுதுறாரு. இலக்கிய இயற்கை அடைவு. அந்த நூல்ல இந்தியாவின் 2 செம்மொழிகளுள் ஒன்றான தமிழ் மட்டுமே சமகால இந்திய நிகழ்மொழியாகும் என்றும், இது கடந்த கால தொல் பழமையோடு தொடர்ந்து வழக்கு மொழியாக மக்களிடையே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? AK Ramanujan. இவர் வந்து மைசூர்ல பிறந்தவர், அதாவது கன்னடர். இவர் என்ன சொல்றாரு? இந்தியால 2 செம்மொழி இருக்கு, ஆனா அதுல இன்றும் வழங்கப்படக்கூடியதாய் அந்த தொன்மையிலிருந்து ஒரு தொடர்ச்சியுடைய மொழியாய் இருக்கக்கூடியது தமிழ் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கப்புறம் அறிஞர் RD Banerjee என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரியர்கள் வருகை புரிந்த காலத்திற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே சிந்துவெளி நாகரிகமானது ஆரிய நாகரிகத்திற்கும் முந்தைய அதிசய நாகரிகம் என்பதை நிலைநிறுத்தியுள்ளது என்றும், அம்மக்களை திராவிடர்கள் அல்லது திராவிட மொழி பேச்சு வழக்காக கொண்டு வாழும் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று பின்னர் சுட்டிக்காட்டப்பட்டது. நமக்கு ஆரியர்கள் தான், ஆரியர் கலாச்சாரம் தான் சிந்துவெளி கலாச்சாரம் சொல்ல முடியாது, அது தனித்த கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்திற்கு அடிப்படை திராவிடம். திராவிடம் பேசக்கூடியவர்கள், திராவிட கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள், திராவிட மொழி பேசக்கூடியவர்கள் தான் சிந்துவெளியில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத குறிப்பிடுறாரு. இன்னைக்கு நமக்கு கீழடியில கிடைக்கக்கூடிய இந்த பானை ஓட்டு கீறல்கள் வந்து சிந்துவெளி கீறல்களோட ஒப்பிடுற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து பல சான்றுகள் சிந்துவெளி நாகரிகமும் தமிழ் நாகரிகமும் ஒன்று அப்படின்றத நிறுவுறதுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதை அவர் அப்ப சொல்றாரு, RD Banerjee இந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு அப்படின்றத பாக்குறோம். இதெல்லாம் வந்து அறிஞர்கள் குறிப்பிடக்கூடிய தமிழின் செம்மொழி தன்மையை உணர்த்தக்கூடிய பிற மொழி அறிஞர்கள், பிற நாட்டு அல்லது இந்தியாவின் பிற மொழி அறிஞர்கள் குறிப்பிடக்கூடிய தரவுகள். இதை தாண்டி நடந்த போராட்டங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.